ராஜேந்திராவுக்கு ஒரு காப்பி எடுத்துக்கு வந்தாங்க. இப்பதான் இருக்கு அந்த இடத்துல. என்ன வேணாம்? ஏன் நைட்டு எந்திரிச்சே இல்லையா? அந்த இடத்த பிரின்சிபால் இல்லவ? ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில எந்திரிச்சாலே என்ன பிரச்சனை அப்படின்னு தான் தோணுது. அந்த தானே உட்காந்துருக்கா? ஓய், என்ன போய் குளிப்பா, போய் குளிச்சுட்டு மணி ஆயிட்டு. ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் காலையில் எந்திரிச்சாலே என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு ஒவ்வொரு நாளும். அப்படியா? காலை வணக்கம். வணக்கண்ணா, வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
காலை வணக்கம்.
நல்லா
எப்படி இருக்கீங்க?
<laughs> ஏன்
கொஞ்சமா.
சும்மாவா? ஆ, அடி வாங்குறதுக்கு
ஏன்
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். யாரு இது? காலை வணக்கம் காஞ்சிபுரம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஞ்சிபுரம்.
ஒரு வாட்டி நாங்கள் காஞ்சிபுரம் போயிட்டோம்.
ம்.
ம் வாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் வந்தேன்.
நான் நல்லா இருக்கேன் அண்ணா. எப்படி இருக்கீங்க நீங்கள்? லைக் போட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஃபஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் எல்லாருக்கும். இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. என் சென்னை வீடியோ பார்த்தீங்க, சூப்பர். பார்த்தது சூப்பர். யார் அது? ஜீ தமிழ் தமிழா ஷோ நிகழ்ச்சிக்கு பார்த்தது சூப்பர். ஓகே ஓகே, நீங்கள் வந்தீங்களா அங்கே? சரி சரி சரி. யாருன்னு தெரியல, பார்ப்போம். லக்ஷ்மணன் காஞ்சிபுரம். ஓகேப்பா.
ம்.
தமிழா தமிழா.
அம்மா, டிவியில் டிவியில் போயிடும். தமிழா தமிழா.
நீங்கள் எந்த ஊர்னா? திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி. ஏழு மணி ஆயிட்டோம், மணி ஏழு ஆயிடுச்சு. இதான் எங்கள் ஏரியா இருக்குன்னு பாருங்க. லக்ஷ்மணன் காஞ்சிபுரம். ஓகே ஓகே, நீங்கள் காஞ்சிபுரமா?
எட்டு எட்டு நாளா இதே ஒரு தோட்டத்தை கட்டிட்டு இருப்பார்.
அப்போ வேறு வேறு தோட்டம் வாங்கி காட்டுவோமா?
ம் ம்.
ஆ, இருக்கிற தோட்டத்தை தான் காட்ட முடியும். என் பையன் வந்து எத்தனை நாளாக இதே தோட்டத்தை காட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறான். நம்மளுக்கு காலைல எந்திரிச்சாலே ஏதாவது ஒரு பிரச்சனை. நம்ம சந்தோஷமாக நாள் போகணும். கோமலா சிஸ்டர் தெரியுமா? தெரியும் தெரியும் தெரியும்.
புரியுதா?
அட தெரியும்ப்பா.
நல்லா குடிக்கலாம்.
நீங்கள்
இந்த மாதிரி பாருங்க.
ஏய் இங்கிட்டு வா.
நல்லா
ஆ தெரியும்.
காப்பு காணும். என்ன?
அங்கதான் கிடக்கு. ஓடே. டாக் வந்து என்னோட தான். ஓ, திருப்பூரில் நடப்பதுக்கு வரீங்களா? திருச்சியில் நடக்கிறதுக்கு வரீங்களா? சரிண்ணா சரிண்ணா. சரி ஓகே உறவுகளே, எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஆடியன்ஸே வரல, என்னன்னு தெரியல. பண்ண போ போ இல்லை பத்து ஓடு. ஆடியன்ஸே அந்த அளவுக்கு வரல. ஓகே, நான் ஒம்பது மணி லைவுக்குள்ள வரேன் உறவுகளே. சரி, எனக்கு ஃபோன் வேறு வந்துக்கிட்டே இருக்குது, பசங்களை வேறு ஸ்கூல் கிளப்பணும். இப்போ தான் ஆறரை மணிக்கு நான் லைவ் போடுவேன், நல்லா ஸ்பீடாக வரும். என்னன்னு தெரியல, இன்னைக்கு வரல. நான் ஒரு அப்புறம் வரேன். ம்.